அனாமிகாவுக்கும் ஐசுக்கும் மட்டும் தாலி பிரித்து கோர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து பூஜை நடக்கட்டும், ரெண்டு ஜோடி மட்டும் இருக்கட்டும், வேண்டாம் மகான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறா. ஸ்டோர் ரூமில் போய் இருக்கிறாங்க. அங்கே விட்டால் அனாமிகா வந்து ஏற்பாடு பண்ண ஆள் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பிரபா வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னது மகா அழுதுகிட்டே போயிடுறாங்க. மகா வந்து வெளியில் போயிருக்காங்க, அவங்க தங்கச்சிக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு சூர்யா சொன்னதும் அனாமிகாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ நீ இல்லாமல் போயிட்டில்ல இந்த பூஜைக்கு அப்படின்னு அனாமிகா நினைக்கிறாங்க. பூஜை நடந்துகிட்டே இருக்கும்போது ஐஸ்வர்யா வந்து என் தங்கச்சிக்கு அடிபட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி நிம்மதியாக வந்து இங்கே பூஜை நடக்கும் உட்கார முடியும், எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஐஷு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிடுறாங்க. அனாமிகாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஐஸ்வர்யா வேண்டான்னு சொன்னதுனால கா இது சூர்யா வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் பூஜையை ஆரம்பிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னதும், இல்லை பிரபா இல்லாமல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நான் பூஜையில் உட்கார மாட்டேன்னு ஐசு சொல்லிடுறாங்க. உள்ளே போயிட்டு அழுதுகிட்டே போகும்போது ஹாஸ்பிட்டலில் ஷாக் ஆயிடுறாங்க மகா. இப்படி தாங்க போட்டிருக்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.